1/9/2025க்கான லேப்டாப் லிஸ்ட்டுங்க. ஸோ இந்த லேப்டாப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன மாடலு, என்ன பிராண்டு, ரேம் எவ்வளோ, எஸ்எஸ்டி எவ்வளோ, கிராஃபிக்ஸ் கார்டு இருக்கா இல்லையா, ஸ்க்ரீன் சைஸ் எவ்வளோ, எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது, ப்ரைஸ் என்ன, எல்லாமே நான் கிளியராக கொடுத்துருக்கேன் நண்பா. ஸோ நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்து தான் ப்ரைஸ் வந்து விசாரிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ நான் போடுற ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து லேப்டாப் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. ஸோ நம்ம ஷாப்ல இருந்து நம்மகிட்ட இந்த லேப்டாப்போட பிடிஎஃப் ஃபைலை வந்து உங்களுக்கு கிளியராக அனுப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கம்பேர் மற்ற கடை கூட நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு நம்மகிட்ட வந்து லேப்டாப் எடுக்கலாம்பா. மொத்தம் ஒரு 45 மாடலில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு லேப்டாப் என்ன பிராண்டு, அடுத்தது மாடல் நம்பர், என்ன ப்ராசஸர், அப்புறம் ரேம் எவ்வளோ, எஸ்எஸ்டி எவ்வளோ, ஹார்ட் டிஸ்க் இருக்கா இல்லையா, கிராஃபிக்ஸ் கார்டு எவ்வளோ, டிஸ்பிளேவோட சைஸ் என்ன, எத்தனை குவான்டிட்டி இருக்குது, அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன, எல்லாமே கிளியராக கொடுத்துருக்கேன் நண்பா. நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 மாடலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான லேப்டாப், டெஸ்க்டாப் தேவைக்கு நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்க நண்பா. நம்ம கொடுக்குற எல்லா லேப்டாப்புமே 1 month full and full replacement warranty, அதுவா 6 மாதம் சர்வீஸ் சப்போர்ட்டோட தரோம். நம்ம லேப்டாப் எல்லாமே கம்பெனி லேப்டாப் தான். கஸ்டமர் லேப்டாப்போ எக்ஸ்சேஞ்சோ சர்வீஸ் பண்ண லேப்டாப் எதுவுமே கிடையாது. Okay brother, thank you.